வணக்கம். இந்திய பாகிஸ்தான் உறவுகள்ல சமீபத்திய சில பதட்டங்கள் பத்தி ஒரு ஆச்சரியமான தகவல் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif பேசினதா ஒரு காணொளியோட எழுத்து வடிவம் அது வந்து இணையத்துல இருக்கு.
சரி.
அதுல வந்து BrahMos ஏவுகணைகளோட தாக்கம் பத்தி சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதா ஒரு தகவல். பாகிஸ்தானோட ஒரு பெரிய திட்டமிட்ட தாக்குதலையே இந்தியாவின் BrahMos ஏவுகணைகள் தான் தடுத்து நிறுத்திடுச்சுன்னு ஷெபாஸ் ஷெரீஃபே ஒப்புக்கிட்டதா அந்த ஆதாரம் சொல்லுது. இது உண்மையா இருந்தா பல விஷயங்களை நம்ம வேற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கும்.
அந்த காணொளி படியில ஷெரீஃப் என்னதான் சொன்னதா இருக்கு, பாகிஸ்தானோட திட்டம் என்னவா இருந்துச்சுன்னு அதுல சொல்லியிருக்கா.
ம்.
அந்த எழுத்து வடிவத்தின்படி பாத்தீங்கன்னா, மே பத்தாம் தேதி அதிகாலை ஒரு நாலரை மணிக்கு இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் ஒரு பெரிய தாக்குதலுக்கு ரெடியா இருந்ததா ஷெரீஃப் சொன்னதா அதுல இருக்கு. ஆனா பாருங்க, அதுக்கு முன்னாடியே விடியற்காலையிலேயே இந்தியா வந்து BrahMos ஏவுகணைகளை வச்சு பாகிஸ்தானோட பல விமான தளங்கள் மேல, ராவல்பிண்டி உட்பட சில இடங்கள்ல தாக்கியதாகவும், இதனால பாகிஸ்தானோட திட்டம் மொத்தமா நின்னு போச்சுன்னு ஷெரீஃப் சொன்னதா அந்த ஆதாரம் சொல்லுது. இது வந்து பாகிஸ்தான் பொதுவா சொல்ற கதைக்கு கொஞ்சம் முரணா இருக்கிறதா அந்த ஆதாரம் சுட்டி காட்டுது. மே ஏழாம் தேதி இந்தியா வந்து தீவிரவாத முகாம்கள் மேல தாக்குதல் நடத்தினது. அதுக்கு பதிலுக்கு பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சது. ஆனா அது வந்து தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தானோட வான் பாதுகாப்பு சிஸ்டத்தையே அழிச்சதா சொல்லப்படுது. இதனால தான் பாகிஸ்தான் மே பத்தாம் தேதி ஒரு பெரிய பதிலடிக்கு திட்டமிட்டிருக்காங்க.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த பதிலடி நடக்கல. இந்தியா பிரம்மோஸை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு அந்த ஆதாரம் சொல்லுதா?
அதேதான். பாகிஸ்தான் தாக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மே பத்து அதிகாலையில இந்தியா நடத்தின அந்த BrahMos தாக்குதல்கள் தான் அந்த உடனடி ஆபத்தை நீக்கிடுச்சுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. இதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் வெளிநாட்டு உதவியை நாடினதாவும், இந்தியா நேரடியா பேசணும்னு சொன்னதுக்கு அப்புறம் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டதாவும் அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆ.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, இந்த Operation Sindoor இன்னும் முடியலையாம், தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. மே முப்பத்தி ஒன்னாம் தேதி எல்லையோர மாநிலங்கள்ல சில பாதுகாப்பு ஒத்திகைகள் நடக்கும்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது.
இது இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒரு பக்கம் பாகிஸ்தான் சோஷியல் மீடியால வேற மாதிரி நியூஸ் வருது, இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்க பிரதமரே இப்படி சொன்னதா ஒரு தகவல் வருது. இந்த முரண்பாடு பத்தி அந்த ஆதாரம் என்ன சொல்லுது?
அந்த முரண்பாட்டை அந்த ஆதாரம் தெளிவா சுட்டி காட்டுது. பாகிஸ்தான் உளவுத்துறை வந்து சமூக ஊடகங்கள்ல இப்படி போலி செய்திகளை பரப்புறாங்க.
சரி.
ஆனா ஷெரீஃப் இப்படி வெளிப்படையா பேசினதா சொல்லப்படுறது வந்து அந்த பிரச்சாரத்தையே கொஞ்சம் பலவீனப்படுத்துதுன்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது. அமெரிக்கா, குறிப்பா ட்ரம்ப், இந்த போர் நிறுத்தத்துக்கு நாங்க தான் காரணம்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ ஷெரீஃப் சொன்னதா கூறப்படுற இந்த தகவல் வந்து இந்தியாவின் நிலைப்பாட்டை உறுதி செய்யற மாதிரி இருக்கு. அதனால அமெரிக்காவின் அந்த கூற்றையும் இது கேள்விக்குள்ளாக்குதுன்னு அந்த ஆதாரம் பாக்குது.
சரி, அப்ப இந்த முழு விஷயத்திலையும் BrahMos ஏவுகணை ஒரு பெரிய ஃபேக்டரா இருந்திருக்குன்னு நல்லா தெரியுது. பாகிஸ்தான் இதை எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா பாக்குதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுதா?
இந்தியாவின் BrahMos கையிருப்பு வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய கவலையை தருதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. ஏன்னா அந்த ஏவுகணையோட திறன்கள் அப்படி, அதை இடைமறிச்சு அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தரை, வான், கடல்னு எங்கிருந்து வேணும்னாலும் ஏவலாம். அதுவும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதுங்கிறது கூடுதல் அச்சத்தை தருது.
இந்தியா கிட்ட எவ்ளோ BrahMos இருக்குன்னு ஏதாவது ஒரு தோராயமான கணக்கு அந்த ஆதாரத்துல இருக்கா?
சரியான எண்ணிக்கை யாருக்கும் தெரியாது, அது வந்து ரகசியம். ஆனா ஆயிரக்கணக்கான BrahMos ஏவுகணைகள் இந்தியா கிட்ட இருக்குன்னு அந்த ஆதாரம் ரொம்ப உறுதியா சொல்லுது.
ஆயிரக்கணக்கில.
சீனா ஒரு தடவை பதினாலாயிரம் இருக்குன்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா அந்த நம்பரை இந்த ஆதாரம் கொஞ்சம் சந்தேகத்தோட பாக்குது. எது எப்படியோ இந்தியா கிட்ட கணிசமான அளவுல கையிருப்பு இருக்கிறது மட்டும் உறுதின்னு தெரியுது.
சமீபத்திய மோதல்ல BrahMos ஏவுகணைகள் ஒரு தீர்மானகரமான பங்க வகிச்சிருக்கு. இத பாகிஸ்தான் பிரதமரே ஒப்புக்கிட்டதா ஒரு தகவல் சொல்லுது. Operation Sindoor முழுசா முடியல, தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருக்கு.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், இல்ல நம்ம கேட்கறவங்களுக்கும் ஒரு சிந்தனைக்கு. Operation Sindoor முழுசா முடியாம இப்படி தற்காலிகமா நிறுத்தப்பட்டு இந்தியா மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலான்னு இந்த ஆதாரம் சொல்லுது இல்லையா? அப்போ இந்த இடைநிறுத்தம்ங்கிறது இந்த பிராந்தியத்துல ஒரு நிரந்தர அமைதிக்கான ஒரு அறிகுறியா, இல்ல எதிர்காலத்துல வரப்போற இன்னும் பெரிய பதட்டத்துக்கான ஒரு சின்ன இடைவேளையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.